நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 13வது வசனம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதி வைத்த அருமையான வார்த்தை, சீராக நடக்க கடவோம். Let us walk honestly. கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய வழிகள் இருக்கிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். வழிகளை பார்த்து குணமாக்குகிற கர்த்தர், இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் நம்முடைய நடைகளை கவனிக்கிறார் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இங்கே 11வது வசனத்தில் பவுல் எச்சரிக்கிறார், நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். ஏன் அப்படி நடக்க வேண்டுமா? நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. ஆமென். தேசத்தில் நடக்கிற காரியங்கள், நம்மை சுற்றி நடக்கிற காரியங்கள், நாம் கேள்விப்படுகிறவைகள், நாம் பார்க்கிறவைகள் எல்லாம் கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறதை எச்சரிக்கிறது, உணர்த்துகிறது. எனவே சபையை பார்த்து, தேவ பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, சீராக நடக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சீராக நடக்க வேண்டும். சீராக நடக்க வேண்டுமானால் என்ன செய்யணுமா? சீர்குலைக்கிற காரியங்களுக்கு விட்டு விலகி இருக்க வேண்டும். இங்கே பாருங்கள், களியாட்டும் வெறியும் வேசித்தனம் காமவிகாரம் வாக்குவாதம் பொறாமை இப்படிப்பட்டவைகள் உள்ளவர்களாய் நடக்கக்கூடாது என்று தெளிவாய் காண்பிக்கிறது. அதன் அர்த்தம் இவைகள் அனைத்துமே சீர்குலைக்கிற காரியங்கள். கலாத்தியர் 5வது அதிகாரம் 19 முதல் 21 வரை உள்ள வசனங்களிலே மாம்ச கிரியைகளை குறித்து 17 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் வாசித்த இந்த 6 காரியமும் அதற்குள்ளே இருக்கிறது.
அந்த மாம்ச கிரியைகள் வெளியரங்கம் யாரில் வெளிப்படுகிறதோ அவர்கள் தேவராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது எனவும் எச்சரிக்கிறது. காரணம், இவைகள் நம்முடைய பாதைகளை சீர்குலைத்து விடும், நம்முடைய வாழ்க்கையை சீர்குலைத்து விடும், நம்மை பாவத்துக்கு உட்பட பண்ணும், நம்மை தேவ சமூகத்தை விட்டு, தேவ நியமித்த பாதையை விட்டு நம்மை வெளியே கொண்டு போய்விடும். எனவே வேதம் எச்சரிக்கிறது, இப்படிப்பட்டவைகளின்படி நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராக நடக்க வேண்டும். காரணம், தேவன் நம்மை அவருடைய ராஜ்யத்துக்காகவும் அவருடைய மகிமைக்காகவும் அழைத்திருக்கிறார். எனவே அதை மனதில் கொண்டு, அதை உள்வாங்கிக் கொண்டு, அதை உணர்ந்தவர்களாய் கர்த்தருடைய பாதையிலே நடக்க வேண்டும். 1 பேதுரு 4:3 சொல்லப்பட்டிருக்கிறது, சென்ற வாழ்நாட்காலத்திலே நம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும். நாம் யாருமே நம்முடைய கிரியையினால் ரட்சிக்கப்படவில்லை, தேவனுடைய கிருபையினாலே தேவன் நம்மை ரட்சித்திருக்கிறார். இது தேவனுடைய சுத்த கிருபை. அப்படி மீட்கப்பட்ட நம்மிடத்துல தேவ எதிர்பார்ப்பு என்ன? உன்னுடைய பழைய சுபாவங்கள், உன்னுடைய பழைய வாழ்க்கை இனி வேண்டாம். கர்த்தர் நியமித்த பாதையிலே கர்த்தரை முன்னிறுத்தி கர்த்தருக்காக அவர் காண்பிக்கிற வெளிச்சத்தின்படி நாம் நடக்க வேண்டும், சீராக நடக்க வேண்டும். அப்படி நாம் செல்வோமையானால் நம்முடைய ஓட்டம் எங்கே போய் சேரும் தெரியுமா? மகிமையில தான் போய் சேரும். ஒருவர் கூட கெட்டு போவது அவருக்கு சித்தமில்லை. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ரட்சிக்கப்படுவதற்கு முன்னும் நான் பாவம் செய்தேன், ரட்சிக்கப்பட்ட பின்பும் நான் அதே தான் செய்கிறேன் என்கிற நிலை அல்ல. அப்படி வேண்டாம், சீராக நடப்போம். எந்தெந்த காரியங்கள் உங்களை தேவனை விட்டு தூரப்படுத்துகிறதோ, தேவ சமூகத்தை விட்டு வெளியே கொண்டு போகிறதோ, உங்கள் வாழ்க்கையை சீர்குலைக்கிறதோ, அவைகளை தூரப்படுத்துங்கள், அவைகளை விட்டு விலகுங்கள். பகலில் நடக்கிறவர்கள் போல சீராக நடப்போம், மகிமையை சுதந்தரிப்போம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய ரட்சிப்பு மிகவும் சமீபமாய் இருக்கிறது என்பதை ஆண்டவரே நடக்கிற காரியங்கள் எங்களுக்கு உணர்த்துகிறது. நீரும் அதை எங்களோடு பேசி உணர்த்துகிறீர், எச்சரிக்கிறீர். நாங்கள் ஆண்டவரே பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராக நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உணர்வுள்ள இருதயத்தையும் கிருபையும் தந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.